natrinai padal. முல்லை வினை முடித்தனம் பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை வினை முற்றி மறுத்தராநின்றான் நெஞ்சிற்கு உரைத்தது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவன் நெஞ்சு. முன்னியது முடித்தனம் ஆயின். நன்னுதல். வருவம் என்னும் பருவரல் தீர். படுங்கோல் வாழி. நெடுஞ் சுவர் பல்லி. பரர் தலை போகிய சிறு தலைக் கள்ளி. மீமிசை கலித்த வி நறு முல்லை. ஆடு தலை துருவின் தோடு தலை பெயர்க்கும். வன்கை இடையன் எல்லி பரீ. வெண்போழ் தைய அலங்கல் தொடலை. மருகுடன் கமழும் மாலை. சிறுகுடிப் பாக்கத்து எம் பெரு நகரானே. நெஞ்சமே வினைவயிற் பிரிந்து செல்லும் பொழுது என்று வருவீர்கொலாமென வருந்தி வினவிய தலைவியை நெருங்கி நல்ல நுதலையுடையாய்! யாம் சென்று கருதியதை முடித்தனமாயின் அன்றே வருகின்றோம். என்று கூறியவுடன் உண்டாகிய அவளுடைய துன்பமெல்லாந் தீரும்படி இன்று நாம் வருகின்ற வருகையை; பரல்மிக்க பாலை நிலத்தின்கண் வளர்ந்தோங்கிய சிச்சிலிப் பறவை போன்ற தலையையுடைய கள்ளியின் மேலே படர்ந்த தழைந்த முல்லையின் நறுமலரை ஆடுகின்ற தலையையுடைய யாட்டின் தொகுதியை மேய்க்கச் செலுத்துகின்ற வலிய கையையுடைய இடையன் இரவிலே கொய்து வெளிய பனங்குருத்தின் போழுடனே சேர்த்துத் தொடுத்த அசைகின்ற நறிய மாலையின் நறுமணம் தெருவில் ஒருங்கு கமழா நிற்கும் இன்று மாலையம் பொழுதிலே சிறிய குடிகளையுடைய பாக்கத்தின்கண் உள்ள எமது பெரிய மாளிகையிடத்து நெடிய சுவரின்கணிருக்கின்ற பல்லி அறிகுறியாக அடித்துத் தெரிவிக்குங் கொலோ. natrinai padal தலைவன் வினை முடித்துத் திரும்பும் ஆர்வத்தை விவரிக்கிறது. தலைவி பிரிவால் வாடியிருக்க, தான் நினைத்ததை முடித்து விரைவில் வருவதாகக் கூறி அவளைத் தேற்றுகிறான். பாலை நிலத்தில் கள்ளியின் மீது படர்ந்த முல்லை மலரின் நறுமணமும் இடையன் இரவில் தொடுத்த மாலை தெருவில் கமழும் காட்சியை நினைவு கூர்கிறான். சிறிய ஊரில் உள்ள தன் பெரிய வீட்டில் பல்லி சொல்லும் குறிக்காக அவன் காத்திருக்கிறான். தலைவியின் துயர் தீர்க்க விரைந்து வர அவன் மனம் ஏங்குகிறது.